திருச்சி சிவா பேசியது என்பது மிக மிக கேவலமானது. அறிவிலிகள் ஏதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உள்ளவங்க யாராவது பேசினா பேசலாம். அந்த லெவலுக்கு இன்னைக்கு திருச்சி சிவா போயிட்டார். இது நடவடிக்கை எடுக்கலைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு முதுகெலும்பு இல்லை. காமராஜருடைய ஆட்சி நடக்குதுன்னு சொன்னீங்கல்ல ஸ்டாலின் ஆட்சியை, இந்த காமராஜரை இப்படி கேவலப்படுத்தலாமா என்று கேட்க வேண்டாம். காங்கிரசுக்கு காமராஜரை பற்றி பேசுறதுக்கு அருகதை கிடையாது. திருச்சி சிவாவுக்கோ திமுகவிற்கோ கிஞ்சித்தும் அவர் நிழலை பற்றி பேசுவதற்கு கூட அருகதை கிடையாது. எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத தகுதியற்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் முடிவு செய்து தூக்கி எறிந்து விட்டார்கள். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருக்கின்ற வரை திமுகவை கோட்டை நோக்கி தலை வைத்து படுக்க விடாமல் தடுத்தவர்கள்.
குடியாத்தத்துக்கு சென்று வா வென்று வா அப்படின்னு தான் நாங்கள் பாராட்டினோம். போதாக்குறைக்கு ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்டுக்கு உள்முனையத்துக்கு காமராஜர் பேர் திரு கருணாநிதி தானே வச்சாருன்னு சொல்கிறாரு.
உள்முனையத்துக்கு காமராஜர், அகில உலகம் தெரிந்த காமராஜருக்கு உள்முனையம்.
உள்முனையம்.
ஆனால் இன்னொரு சர்வதேச முனையம், அதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேர்.
ஆமாம், இன்டர்நேஷ்னலுக்கு வந்து
அது எந்த அளவுக்கு அந்த பேர் வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஒரு நொண்டி சாக்கு இங்கே வைத்து விட்டார்கள்.
அடுத்த இலைக்கு பாயாசம் ஊற்றுங்க.
அடுத்த எனக்கு பாயசம், அவ்வளோதான். கலைஞருக்கு பிறகுதான் தமிழே பிறந்தது போல கலைஞரே வயது உனக்கு தொண்ணூறுன்னு போஸ்டர் அடிக்கிறாங்க. அப்போது தமிழே உனக்கு வயது தொண்ணூறு, கலைஞரோட வயசு தான் தமிழுக்கு. ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த மொழி என்றும் கன்னி மொழியாக இருக்கக்கூடியவள். பல மொழிகளை அவள் ஈன்றெடுத்திருக்கிறாள். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளை. ஆனாலும் அவளை கன்னிமொழி என்று சொல்வார்கள். கனிமொழியில் கன்னிமொழி. சரி, இது வந்து காங்கிரசும் திமுக காங்கிரஸ் மீது வைத்திருக்க இருந்த மரியாதை, காமராஜர் மீது வைத்திருந்த மரியாதை, இந்த பின்னணியிலே நாம் இந்த சம்பவத்தை பார்க்கிறோம்.
அதே நேரத்தில் அவங்க கூட்டணி கட்சி வந்து இதுக்காக
அதாவது நீங்கள் கூட்டணி கட்சின்றீங்க, நான் கொத்தடிமைகள் கட்சிங்கிறேன்.
ஓ பேர் வேறையா கொத்தடிமை இருக்கு.
கொத்தடிமைகள் கட்சி நான் அதுக்கான காரணம் சொல்கிறேன், அதுக்கான வரலாற்று காரணம் சொல்கிறேன், சும்மா நான் சொல்லலை. பெருந்தலைவர் காமராஜர், மொரார்ஜி தேசாய், நிஜலிங்கப்பா போன்ற தலைவர்கள் இருந்த நேரத்தில் இந்திரா காந்தி அம்மையார் தவறாக அரசாங்க ஊழியர்களை பயன்படுத்தி தன்னுடைய தேர்தலை சந்தித்தார் என்பதற்காக நீதிமன்றத்திலே அவருடைய பாராளுமன்ற இடம் எம்பி சீட்டு கூடாது என்று சொல்லி பிரதமராக அவர் நீடிக்க கூடாது என்று தீர்ப்பு வந்தது. பிறகு அவர்கள் மேல்முறையீட்டுக்கு சென்று பிறகு அந்த இடத்துல என்ன உங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சதுன்னா, இந்திரா காந்தி பிரதமராக நீடிக்கலாம், ஆனால் ஓட்டு உரிமை கிடையாது. அதுதான் இறுதி தீர்ப்பு. அதனால் ஒரு இந்திய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ ஓட்டுரிமை இல்லாதவர்கள் அமர முடியும் என்ற ஒரு சாதனையை படைத்தது இந்திரா காந்தி, காங்கிரஸ்.
அந்த இந்திரா காந்தியை ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக காங்கிரஸிலிருந்து வெளியேற்றப்பட்டவர் இந்திரா காந்தி, வெளியேற்றியவர் காமராஜர்.
ஆ
அப்பொழுதே அங்கே இந்திரா காங்கிரஸ் என்பது இல்லை, ரூலிங் காங்கிரஸ் என்று அன்றைக்கு சொல்வார்கள். காங்கிரஸ் ஆர், இது காங்கிரஸ் ஓ, ஆர்கனைசேஷனல் காங்கிரஸ், காங்கிரஸ் இயக்கம் இதுதான்.
ஆர் ஆமாம்.
இந்த காங்கிரஸ் இயக்கத்தில் வந்தவர்கள் ஒரு நாளும் இந்திரா காந்தி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆனால் இப்போ இருக்கிற காங்கிரஸையே அந்த காங்கிரஸ் தான் இந்த காங்கிரஸ்ன்னு இந்த கட்சிக்காரவங்க இப்போ இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்களே.
இவங்க இந்திரா காந்தியை மறுதளிக்கட்டும், அப்போ நான் ஏற்றுக்கிறேன். இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்ததே நியாயப்படுத்தக்கூடிய இவர்கள்
காந்தி நேரு உருவாக்கிய காங்கிரஸ் பேர் இயக்கம் இது இல்லை.
இல்லை, உறுதியாக கிடையாது. சட்டத்தை மீறி, கட்சி விதியமைப்பை மீறி தான் தோண்டித்தனமாக நடந்து பெருந்த சுதந்திரத்துக்காக போராடிய பெரிய தலைவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்து அதன் காரணமாக மனம் வெதும்பி இறந்த காமராஜருக்கு சொந்தம் கொண்டாடுவதற்கு காங்கிரஸுக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. அந்த காங்கிரஸ் திமுகவோட கூட்டு என்பது இயல்பாக இருக்கக்கூடியதுதான். அவங்களுக்கு ரோஷம், மானம், வெக்கம் எதுவும் வரலன்னா அப்படிதான். ஏன்னா இன்றைக்கு
இல்லை, ரோஷம் வந்துடுச்சு. திருச்சி சிவா வீட்டுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போயிருக்காங்க காங்கிரஸ்காரவங்க.
காங்கிரஸ் தமிழக தலைவர் என்ன பண்ணார்?
அவருக்கு டைம் இல்லை, அவர் இன்னும் போகல. ஆனால் அங்கே இருக்கிறவங்க போயிருக்காங்களே.
சரிங்க, காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையாவது விடணும்ல.
அறிக்கை விட்டாதான் அறிக்கை தலைவர்னு சொல்லிடுறீங்க.
காமராஜருடைய ஆட்சி நடக்குதுன்னு சொன்னீங்கல்ல, ஸ்டாலின் ஆட்சியை, இந்த காமராஜரை இப்படி கேவலப்படுத்தலாமா என்று கேட்க வேண்டாம்.
அப்போ க
திருச்சி சிவா எடுத்துக்கோங்க. திருச்சி சிவா தொடர்ந்து நான்கு முறையோ ஐந்து முறை ராஜ்யசபாவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு மூத்த அரசியல்வாதி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக டி ஆர் பாலு, திருச்சி சிவா இவர்களெல்லாம் இருந்தார்கள்.
ஆமாம், அவர் காலங்காலமாக.
அப்படிப்பட்ட அனுபவம் மிக்க திருச்சி சிவா அவர் ஆடிய ஆட்டம், பாடிய பாட்டு இவைகளெல்லாம் அப்படியே மக்கள் மத்தியிலே சுற்றி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், நடத்தை உள்ள ஒருவர் காமராஜர் நிழலை கூட தொடுவதற்கு தகுதியற்றவர்.
ஆனால் அவரை தானே வந்து டெல்லி பிரதிநிதியாக வச்சுருக்காங்க இவங்க.
திமுகவில் தான் வைப்பாங்க, காமராஜரே பண்ணவங்க அதுதான் வேணுவாங்க, அதான் வேணும்னு சொல்லுவாங்க. அதனால் திருச்சி சிவாவுக்கு கிஞ்சித்தும் அவர் நிழலை பற்றி பேசுவதற்கு கூட அருகதை கிடையாது. காங்கிரஸுக்கு காமராஜரை பற்றி பேசுறதுக்கு அருகதை கிடையாது. இவருக்கு திருச்சி சிவாவுக்கோ திமுகவிற்கோ, குறிப்பாக இப்பொழுது திருச்சி சிவா பேசியதை முதற்கொண்டு சொல்கிறேன், அந்த நிழலை தொடுவதற்கு கூட, அவருடைய நிழல் எங்காவது புகைப்படத்தில் இருந்தாலும் கூட அதை தொடுவதற்கு கூட அருகதையற்றவர் திருச்சி சிவா. ஏனென்றால் ஒரு மகிழுந்தில் காரில் போயிட்டு இருந்தாராம், போவாராம், கருணாநிதி அவர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நடந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லுவாராம். இதை மக்கள் மத்தியில் இதை கொண்டு போகணுமா, இது கருணாநிதி சொன்னதான், இதை மக்கள் மத்தியில் இன்னைக்கு சொல்லியிருக்காரு இவர். அப்போ கருணாநிதி எவ்வளோ பெரிய பேமானி.
கருணாநிதி சொல்லி இருந்தால் சிவாவை இவ்வளோ திட்டமே, இதுக்கு காரணமானவர் கருணாநிதி தானே.
ஆ
சிவாவுக்கு இப்படி தவறான வழி காட்டியது கருணாநிதி தானே. அவர் சொன்னதான், நான் சொல்லலை.
ஆ
பேமானி என்றால் தவறான ஒரு அர்த்தம் இல்லை.
இல்லை இல்லை, இரண்டு இரண்டு ம இரண்டு மனதும் உள்ளவன் பேமான்.
ஈமானி பேஈமானி. ஆமாம், பேமானிங்கிறது ஈமானின்னா மானம் உள்ளவன், பேமானின்னா மானமற்றவன் அர்த்தம்.
ஆ சரி சரி,
ஹிந்தியில் அவங்க உருதுல பேமானி இருக்குது.
அவங்க உருது.
ஆமாம்
ஆமாம் ஆமாம், உருது வந்து அவங்களது, ஹிந்தி வந்து ஃபாரின்லேருந்து வந்தது.
ஆமாம். இல்லை உருது கூட பரவாயில்லைங்க, நான் வேணாம்னு சொல்லுங்க. அவங்கவுங்களுக்கு என்ன மொழியோ படிக்கலாம், ஆங்கிலம் கூட படிக்கட்டும். திருச்சி சிவா பேசியது என்பது மிக மிக கேவலமானது. அந்த அளவிற்கு எந்த பாராளுமன்ற ஒரு அறிவு உள்ளவன் பேச மாட்டான். அறிவிலிகள் ஏதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உள்ளவங்க யாராவது பேசினா பேசலாம். அந்த லெவலுக்கு இன்னைக்கு திருச்சி சிவா போயிட்டார்.
இப்போ முதல்வர் வந்து தூக்கம் கெடுறதுக்கும் இவங்க தான் காரணம், முதல்வருக்கு டென்ஷன் பண்ணுறதும் இவங்க தான் காரணம். ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் என்ன பண்ணார், ஓசி டிக்கெட்டுன்னு சொன்னார்.
ஆமாம்
இன்னொரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னன்னாரு, மத சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசி தூக்கத்தை கெடுத்தார். இப்போது லேட்டஸ்ட்டாக இன்றைய நிலவில் திருச்சி சிவா வந்திருக்கார் தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு.
ஆமாம். அவர் வந்து நான் சொல்லலை, இதை நீங்கள் சொல்கிறது இல்லை, ஸ்டாலினே சொல்லியிருக்கார்.
அப்படி
எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது, காலையில் எழுந்திரிச்சா என்ன பஞ்சாயத்தோ நம்ம கட்சிக்காரங்களால் வருமோன்னு பயமாக இருக்குது சொன்னவர் ஸ்டாலின். நடவடிக்கை எடுக்க வேண்டியவர் ஸ்டாலின். நான் ஒருவரை கூட தவறு செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னவர் ஸ்டாலின். வைஷ்ணவமா சைவமா நின்னுட்டா படுத்துட்டான்னு கேட்டவர் அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கல. மக்கள் கொந்தளித்த பின்னாலே, நீதிமன்றத்துக்கு சென்ற பின்னாலே தான் அந்த நடவடிக்கை. நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டோமே. கட்சியை விட்டு நீக்குவது நீ உன் கட்சி வச்சுக்கலாம், நீக்கலாம். ஆட்சியை விட்டு நீக்கினியா, அதிகாரத்தை விட்டு நீக்கினியா, அது ஏன் அதிகாரம்? உன் கட்சியில் எனக்கு அதிகாரம் இல்லை, திமுகவில் எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எனக்கு இந்த ஆட்சியில் அதிகாரம் இருக்கு. எனக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்னுடைய முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமானவனை வைத்துக் கொண்டிருக்க கூடாது. இன்னொருத்தன் கேட்குறான், ஓசியில் தானே போனேன், ஓசி
இப்போ திருச்சி சிவாவுக்கும் இதே மாதிரி நடவடிக்கை இருக்குமா?
திரு எங்க அதுவே நடவடிக்கை எடுக்கல. திருச்சி சிவாக்கு என்ன எடுக்க போகிறாங்க? மூத்த கருணாநிதி குடும்பத்துக்கு வேண்டியவர், ராஜாவுக்கு அடுத்தபடியாக இருக்கிறவர், என்ன பண்ணுவாங்க? அவரெல்லாம் சீனியர்ஸு. கருணாநிதி திமுகவோட சீனியர்ஸோட கதியே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ தான் தெரிய தொடங்கி இருக்கிறது. திமுக வேரும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியப்பட வேண்டும். இந்த விஷயம் எடப்பாடிக்கு தெரியணும்.
இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சு ஒன்றும் லாபம் இல்லை. எல்லோரையும் ஒன்றிணைத்து திமுகவை தூக்கி எறிய வேண்டும். அதற்கு பிறகு நமக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை தீர்த்துக்கலாம். நீங்கள் எதிர்கட்சியாக விஜயகாந்த் உட்கார்ந்த மாதிரி நீங்கள் யாராவது ஒருத்தர் எதிர்கட்சியாக உட்காருங்க, நான் வந்து பெரும்பான்மை இருந்தால் நான் தனியாகவே ஆட்சி அமைக்கிறேன், இதெல்லாம் அப்போ பேசணும். இப்போவே இதையெல்லாம் பேசி திமுகவுக்கு நம்ம வந்து சிகப்பு கம்பளம் பிரித்து ஆட்சிக்கு வருவதற்கு அனுமதி கொடுத்தோம்னு சொன்னால் இது என்ன மாதிரியான தலைமை? இதுவும் எனக்கு கவலையாகத்தான் இருக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். எல்லோரும் ஒன்று என்ற நிலை மக்கள் மனதிலே இடம்பெற வேண்டும். அது செய்ய மாட்டேங்கிறாங்க. திமுக நிச்சயமாக எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருக்கின்ற வரை திமுகவை கோட்டை நோக்கி தலை வைத்து படுக்க விடாமல் தடுத்தவர்கள். அண்ணா திமுக பிரிந்த பிறகுதான் மீண்டும் திமுக வந்தது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று பிரிந்த பிறகுதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. பதிமூன்று ஆண்டுகள் எம்ஜிஆர் திமுகவை கோட்டை பக்கமே நெருங்க விடலை. அவருடைய வண்டி கூட அந்த தெருவில் போகக்கூடாது. பண்ணாங்களா இல்லையா? ஒற்றையால் திமுகவில் வெற்றி பெற்றாங்க. கருணாநிதி மட்டும்தான். சம்பவம் ச சட்டமன்றத்தில் நடந்ததா இல்லையா? இதுவரை அண்ணா திமுக எதிர்கட்சியில் உட்காந்துருக்கு. திமுக ஆளும்போது நான்கு முறை உட்கார்ந்துருக்கு. திமுக ஆட்சி செய்யும் போதெல்லாம் எதிரில் அண்ணா திமுக தான் எதிர்கட்சி. ஆனால் அண்ணா திமுக வெற்றி பெற்ற பொழுது இந்த பதினாறை தவிர, இப்பொழுது இறுதியாக இருந்த தேர்தல் இருபத்தொன்று பதினாறு, இந்த பதினாறை தவிர எப்பொழுதாவது எதிர்கட்சியாகவாக இருந்திருக்கிறதா? என்பதிலிருந்து எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத தகுதியற்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் முடிவு செய்து தூக்கி எறிந்து விட்டார்கள். அதை மீண்டும் பொறுக்கி வைத்துக் கொள்வதற்கான காரணம் ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்கள் சென்ற பிறகு நாம் அதை சரியாக வழிநடத்தவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு நமக்குள்ளேயே நாம் பரிசோதனை செய்து கொண்டு, ஆத்ம பரிசோதனை என்று சொல்வார்கள், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், அதை செய்து கொண்டு திமுகவை தூக்கி எறிய வேண்டும். இல்லை என்றால் இளைய சமுதாயம் வீணாகிவிடும். எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் தண்ணி. சிவா என்ன கஞ்சா அடிச்சு பேசினாரா தண்ணி அடிச்சு பேச தெரியல. இல்லைன்னா இப்படி பேச மாட்டாங்க மனுஷங்க. இப்படி பெருந்தலைவர் காமராஜரை இந்த மாதிரி யாராலையும் பேச முடியாது. திருச்சி சிவா பேசியிருந்தானா அவர் நிலையில பேசியிருக்கிறாரா இல்லை எல்லா தெருவிலும் கிடைக்கிற மாதிரி ஏதாவது தெருவில் போய் வாங்கி சாப்பிட்டுட்டாரான்னு தெரியல. அந்த நன்றி வந்து திருச்சி சிவா ஸ்டாலினுக்கு காட்டியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்காரு. இது நடவடிக்கை எடுக்கலைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்பதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். திருச்சி சிவா நான் அதிகமாக அதுக்கப்புறம் கீழ்த்தரமாக என்னால் பேச முடியாது. திருச்சி சிவாவை நிச்சயமாக ஒரு மனித சிந்தனை உள்ளவனாக, ஒரு தெளிவான சிந்தனை உள்ளவனாக நான் ஒரு காலத்தில் கருதினேன். திருச்சி சிவா பாராளுமன்றத்தில் ஏதோ செய்கிறார் என்று. அவ்வளவும் பொய், அவைகளெல்லாம் இல்லை என்று தரைமட்டமாக்கி அவை அப்படியே பொடி பொடி ஆக்கி விட்டார் திருச்சி சிவா காமராஜரை சொல்லி. அவர் என்னையா உங்களை மாதிரி நீங்கள் வடநாட்டுக்காரங்களை திட்டுவீங்க, மோடியை திட்டுவீங்க, அப்படியா? உங்கள் ஊரில் பிறந்தவன், நீ உங்களால் தோக்கடிக்கப்பட்டவன், ஆனால் உங்களை மதித்தவன். நன்றி உணர்வு நாய்க்கு இருக்கக்கூடிய நன்றி கூட உங்களுக்கு கிடையாது. அந்த உணர்வு கூட இல்லாமல் இப்படி பேசுகிறீர்களே, அதை கருணாநிதி சொன்னாருன்னு செத்து போன மனுஷன் பேரை சொல்றியா? நியாயமா அது? அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு தடவையா சொல்லியிருப்பியா? அவர் செத்து போன பிறகு வரமாட்டார், சாட்சிக்கு வரமாட்டாருன்னு தானே சொல்றீங்க. அப்படியே அவர் சொல்லியிருந்தாலும் கூட திருச்சி சிவாவுக்கு என்ன மரியாதை நான் இன்றைக்கு கொடுக்கிறேனோ, திருச்சி சிவாவுக்கு எந்த வார்த்தைகளையெல்லாம் பயன்படுத்தினோ அது கருணாநிதிக்கும் சாரும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.